உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்களா? வேறு ஒன்றும் கிடையாதுங்க. தியாகிகள், இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடி இறந்து போன தியாகிகளுடைய நினைவு நாள். இல்லை, அது இல்லை. எல்லாருக்கும் பிரியாணி இன்றைக்கி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இந்த கார்கில் போர் நடந்தது தெரியுமா? அந்த போருக்காக போய் மக்களுக்காக உயிர் நீத்த தியாகிகள். அதுவும் இல்லை. அப்புறம் என்னவா சொல்லலாம்? இவங்க என்ன சொல்லலாம்? பள்ளியில் தமிழ் மொழியில் ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொல்லி போராடி செத்தாங்க. இல்லை, அதுவும் இல்லை. அப்புறம் என்ன சொல்லலாம்? இவங்க இந்த மக்களுக்காக அடிப்படை உரிமை வேணும்னு சொல்லி போராடி செத்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, இவங்க இந்த இடஒதுக்கீடு வேணும் மக்களுக்காக, ஏழை மக்களுக்கும் எல்லாருக்கும் வேணும்னு சொல்லி போராடி செத்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாதா? அப்புறம் எதுக்கு இந்த கள்ளக்குறிச்சி நகர திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விழாவை பெருசாக எடுத்திருக்கு? கள்ளக்குறிச்சியில் 1ஆம் ஆண்டு நினைவு நாள். குடும்பத்தின் மீளாத துயரத்தில் ஆழ்த்திவிட்டு சென்ற ஆத்மாக்கள் சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றோம். 1ஆம் ஆண்டு நினைவு நாளுங்க, தெரியுதா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க இல்லையா? 10 லட்ச ரூபா வாங்கினாங்க இல்லையா? அவர்கள் தான் இவர்கள். எப்படி போற்றுகிறது திராவிட மாடல் அரசு கள்ளக்குறிச்சியில்? கேடுகட்ட திராவிட மாடல், கேவலமாக இருக்குது, தலைகுனிவாக இருக்குது. இதுதான் உங்களுடைய மாடல். என் மக்களை குடிச்சு குடிகாரனாக்கி கொலை பண்ணி கொன்னுட்டு அதை விழாவாக எடுத்து சந்தோஷமாக அதை வேற அன்றைக்கி நினைவு நாள் ஆக்கி அதுங்களாம் பிரியாணி ஆக்கி போகிற ஒரு கூட்டம் பார்த்த இந்த உலகத்திலே நீங்கள் தானடா பாவிகளா. என் தேசம் இந்த சுதந்திரத்துக்காக இந்த மண்ணுக்காக எப்படி போராடி செத்தது, இப்போ எப்படி சாகுது, இதையும் ஒரு விழாவாக எடுத்து நடத்துகிறீர்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி கடுமையாக கண்டிக்கின்றோம். என்ன பேசுறது, அவ்வளோ கோபம் வருது. நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகட்டும். இந்த திராவிட மாடல் என்றைக்கு நாசமாக அழியுதோ அன்றைக்கி தான் அந்த மக்களுக்கு விடிவு காலம். மண் நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. கொலகார பாவிகளா, என்னடா தியாகிகளுக்கு கொண்டாடுற மாதிரி எடா கொண்டாடுவீங்க? கேவலமாக இருக்குது.